ஞானத்திலும் ஆழம் நிறைந்த இவருக்கு மற்ற அணிகலன்கள் தேவையில்லை. ஆண்டவரை ஒத்திருக்கிறார். அளவு கடந்த கனிவு, அன்பு, பொறுமை. சில சமயத்தில் நானே நினைப்பேன், சில சமயத்தில் ரொம்ப கனிவா இருந்துட்டாரோ, ரொம்ப பொறுமையா இருந்துட்டாரோ, ஆகையினால்தான் சில பேர் தங்களுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளவில்லையோ என்று கூட நினைத்திருக்கிறேன். ஆண்டவரை ஒத்திருந்தார். இந்த இருபது ஆண்டுகள் முக்கியமாக வழி நடத்தும் போது அருங்கொடை இயக்கம், a man of the spirit, ஜெபிக்கும் போது, இறை வார்த்தை அறிவிக்கும் போது அவருடைய ஆன்மீகம் மிகவும் அற்புதமாக வெளிப்பட்டது. அத்தகைய ஜெபத்தின் தந்தைக்கு நாம் எல்லாரும் இறைவனுக்கு நன்றி கூற வேண்டும்.